Hi friends, welcome to our simple cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான தேங்காய் பால் கொழுக்கட்டை. தேங்காய் பால் கொழுக்கட்டை செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? பச்சரிசி மாவு ஒரு கப், அது பிசைஞ்சு எடுக்கிறதுக்காக கொஞ்சம் சிறிதளவு நெய், ஒரு கப் அளவு சர்க்கரை, சிறிதளவு தேங்காய், அதற்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு, ஏலக்காய், சிறிதளவு உப்பு, அது பிசைஞ்சு எடுத்துக்கிறதுக்காக தேவையான அளவு தண்ணீர். வாங்க அடுத்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இந்த அளவு நல்லா கொல கொலப்பாக பரவாயில்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் நெய் விட்டுக்கணும். அப்படின்னா தான் அந்த கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. இது வந்து சம்மர் டைமில் செஞ்சோம்னா குழந்தைங்களுக்கு தேங்காய் பால் வந்து குளிர்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் இந்த கொழுக்கட்டையை நான் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா தண்ணியில் வேக வச்சு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் கொழுக்கட்டையை. இப்போ கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கான அளவு தண்ணியை நான் இப்போ அடுப்பில் கொதிக்க வச்சுருக்கேன். அந்த டைமில் என்ன பண்ண போகிறேன்னா தேங்காவை எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்க போகிறேன். அதுக்கு தேங்காவை கொஞ்சம் போட்டுக்கிறோம். எடுத்து வச்ச தேங்காயை அது கூட நாலு முந்திரி, ஒரு ஏலக்காய் போட்டு நான் மிக்சியில் பால் எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போது இந்த தேங்காயை பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி அதை தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். ஓகேவா? வெந்நீர் ஊற்றி தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம கொதிக்க வச்ச தண்ணியும் கொதிச்சிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொழுக்கட்டை அதில் போட்டு வேக வைக்க போகிறோம். கொஞ்சம் நம்ம தேங்காய் பால் ஊற்றி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ இந்த கொழுக்கட்டை எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? பார்த்தீங்களா, தேங்காய் பால் வந்து நல்லா நொர நொறையாக வந்துருச்சு. இந்த டைமில் தான் சர்க்கரையை நம்ம போட்டுக்கணும். பார்த்தீங்களா, கொழுக்கட்டை தனியாக வெந்துருச்சு, பாலும் நமக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நமக்கு எடுத்து வச்சிருக்க இந்த சர்க்கரையை போட்டுக்கணும். எல்லாரும் மண்டை வெல்லம் தான் போடுவாங்க, ஆனால் நான் வந்து சர்க்கரை போடுவேன். இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து இதுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து போட்டு தாளிச்சிக்க போகிறோம். முந்திரி பொன்னிறமாக வறுத்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கொழுக்கட்டையில் ஆட் பண்ணிடலாம். இப்போது தேங்காய் பால் கொழுக்கட்டை சரியாக தயாராகிவிட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.